ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு 21.12.2023 கலிங்கமுடையான்பட்டி பகுதியில் சுமார் 150 கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் 6வது வருட திதி நாள் லேட் திரு லிங்கம் சன் ஆஃப் திரு ராமமூர்த்தி. பசும்புல் தானத்தினை வழங்கியவர்கள் திருமதி சுமதி டாட்டர் ஆஃப் திரு கோபால். பசும்புல் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் 9944581093. நன்றி, வணக்கம்.
புகழ் மாலை தான் எடுத்து புண்ணியவான் அரங்கனுக்கு.
வகைப்பட கணபதி தாசரும் வாழ்த்திடுவேன் உலகம் அறியவே.
ஹரிசிவன் வேலவன்.